ஓம் சாயிநாதனே போற்றி. ஓம் சிரிடி உறைந்தவனே போற்றி. ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி. ஓம் அன்பு வடிவானவனே போற்றி. ஓம் அறிவுறுத்தல்பவனே போற்றி. ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி. ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி. ஓம் வலியோர்க்கு வலியவனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உவகை தருபவனே போற்றி. ஓம் உளமதை அறிபவனே போற்றி. ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் அறுப்பவனே போற்றி. ஓம் விட்டலின் வடிவே போற்றி. ஓம் சுவாமியே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் பாபா போற்றி. ஓம் பாதமலரோன் போற்றி. ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி. ஓம் அறத்தை போதிப்பவனே போற்றி. ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி. ஓம் ராமநாத சீடனே போற்றி. ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி. ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி. ஓம் வெக்கை தீர்ப்பவனே போற்றி. ஓம் அபயம் தருபவனே போற்றி. ஓம் தீராத துயர் தீர்ப்போனே போற்றி. ஓம் தீரருக்கும் தீரனே போற்றி. ஓம் நற்குணனே போற்றி. ஓம் விற்பன்னனே போற்றி. ஓம் பொற்பாதனே போற்றி. ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி. ஓம் மகத்துவமானவனே போற்றி. ஓம் மங்களரூபனே போற்றி. ஓம் நீரில் சுடர் எரித்தோனே போற்றி. ஓம் உவகை அளிப்பவனே போற்றி. ஓம் உண்மை பொருளானவனே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் யமபயம் நீக்குவோனே போற்றி. ஓம் ஐயம் களைபவனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஓங்கார ரூபனே போற்றி. ஓம் ஓங்கி நிற்கும் புகழானே போற்றி.